வணக்கம். ஒரு ஊர்ல ஒரு சிங்கம் மிகுந்த கர்ஜனையோட இருந்ததாம். அந்த காட்டுல அந்த சிங்கத்தை பார்த்தா எல்லாரும் பயந்து நடுங்கிட்டு இருந்தாங்க. நான் தான் இங்க பெரிய கிங்குடா, என்னை விட மிஞ்ச யாரா அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல ஆணவத்துல அந்த சிங்கம் திரிஞ்சிட்டு இருந்ததாம். அப்போ அதுக்கு நல்லா பாடம் புகட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஈ நினைச்சுதான். ஈ என்ன பண்ணதாம், ஒரு நாள் அது முதுகு மேல ஏறி உட்காந்துக்குச்சான். இந்த சிங்கம், நான் தானடா பெரிய ஆளு, என்னடா என் முதுகுலயே வந்து ஏறி உட்காந்துட்டியா அப்படிங்கிற ஒரு கோவத்தோட என்னடா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான். ஈ, நீ என்ன என்ன செஞ்சிருவ அப்படிங்கிற பயமே இல்லாத தோரணையில அதை திருப்பி கேட்டுச்சான். வா உன்னை கடிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொன்னிச்சான். எங்க என்ன கடி பாக்கலாம் அப்படின்னு சொன்னிச்சான் சிங்கம். உடனே ஈ பறந்து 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 அதுக்கு வித்த காமிச்சுக்கிட்டு இருந்ததாம். இது வாயால கடிக்க போதான் முதுகுல உட்காந்துருக்கும் போது தான் முதுக சிங்கம் தானே கடிச்சுக்கிடுச்சான். அதே மாதிரி அது முதுகுல, மூக்குல, கையில, காலெல்லாம் வந்து உட்காந்து கடிக்கும் போது அது திருப்பி பராண்ட போச்சான். தன்னோட கால் நகங்களை வச்சு தன்னை தானே அது கீறிக்கிடுச்சான். இந்த மாதிரி நிறைய விளையாட்டு காமிச்சிச்சான். ஒரு கட்டத்துல சிங்கம் சோர்ந்து போய் உட்கார ஆரம்பிச்சிச்சான். அப்பா தன்னோட தோல்வியை ஒப்புக்கிட்டு இனிமே இந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டேன், என்னையோ மிஞ்சவும் ஆள் நிறைய பேர் இருக்காங்க, நீ உருவத்துல சின்னவனா இருந்தா கூட உன்னிட்ட நிறைய அறிவும் புத்தியும் இருக்கு அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுச்சான் அந்த சிங்கம். இதே மாதிரிதாங்க நீங்க உங்களை நிறைய பேர் பாடி ஷேம் பண்றாங்க, நம்மள ரொம்ப அலட்சியமா போய் உக்காந்துடாதீங்க.
அப்படி சோர்ந்து
அப்படி நீங்க சோர்ந்து போய் உக்காந்துட்டீங்கன்னா அவங்க உங்க மேல ஏறி உங்க முதுகு மேல ஏறி சவாரி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதத்தான் நம்ம thiruvalluvar உருவு கண்ட எல்லாமே வேண்டும் உருள் பெருந்தேர் கச்சாணி அன்னார் உடைத்து அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அதனால யாரும் யாரையும் பாடி ஷேம் பண்ணாதீங்க. நீங்க ஒல்லியோ கருப்போ குள்ளமோ உயரமோ இல்ல உங்ககிட்ட திறமையே இல்ல அப்படின்னு சொல்லி மட்டம் தட்டி பேசுறாங்கனாலுமே நீங்க கவலைப்படாம உங்க பாதையை பாட்டு நீங்க போய்கிட்டே இருங்க. உங்களை கேலி பண்றவங்க அதே இடத்துலதான் இருப்பாங்க. முன்னேறாம நீங்க முன்னேறி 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 முன்னாடி போய்கிட்டே இருங்க. நிறைய மோட்டிவேஷனல் ஸ்டோரிஸும் மோட்டிவேஷனல் வேர்ட்ஸும் பாசிட்டிவ் வைப்ஸும் வேணும்னா மறக்காம உங்க Gayu's Fairyland சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நன்றி.